ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக வீட்டு விளாக் போடல. இங்கே பாருங்கள், இப்போ தான் கொஞ்சம் சூடு பிடிச்சிருக்கு வேலை. காம்பவுண்ட் செவரெலாம் வந்து பூசு வேலை நடந்துகிட்ருக்கு. இது அப்போ எடுத்துருந்து, ஆனால் இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு காம்பவுண்ட்லாம் சூ சூப்பராக பூசி முடிச்சிட்டாங்க. அப்புறம் அப்படியே பூசு வேலை நடந்துட்டு இருந்தது. மண் காலி ஆகிட்டு, ஸோ நைட்டு மண் வருதுன்னொன்னே எல்லோரும் முழிச்சிட்டே இருந்தோம். பாப்பா ரொம்ப நாள் ஆசைப்பட்டு அந்த களிமண் கிடச்சிது. ஸோ அந்த களிமண்ணை வச்சு ஒவ்வொரு அனிமல்ஸ் அப்படியே ஆசைப்பட்டுன்னு செஞ்சிட்டு இருந்தாங்க எல்லோரும். ரிஷா செஞ்சுருக்கா பாருங்கள், எலிஃபேண்ட்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் மண்ணு கொட்ட வந்தாங்களா, பார்த்தா அதுலேருந்து களிமண்ணா வருது. ஆற்று மண்ணுலேருந்து பார்த்தா களிமண்ணா இருந்துச்சா. நான் போயிட்டு தேடி தேடி ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்தேன். ஒவ்வொரு கலர் களிமண் கிடச்சிச்சு. இது வந்து நிறைய பிளாக் கலர் களிமண் தான் கிடச்சிச்சு. பாருங்க, இது பிளாக், இது பிளாக், இது பிளாக், இது பிளாக்கு. இப்போ இது ரெண்டு தான் வெள்ளை கலர். இது கொஞ்சம் பிளாக் மிக்ஸ் ஆயிடுச்சு. அதெல்லாம் வச்சு அந்த ரெண்டு களிமண்ணையும் வச்சு அழகா இப்போ நாங்கள் ஒரு சொ- சொப்பு செஞ்சுருக்கோம். அது வீடியோ எடுத்து போடணும்னு நினச்சேன், ஆனால் வந்து அது ஒரு கட் ஆயிடுச்சு செஞ்சது ஃபுல்லாக. அதனால தான் இப்போ பாருங்க, இப்போ ஸ்பூன் இருக்கு, அம்மி கல் இருக்கு, அடுப்பு இருக்கு, குண்டா இருக்கு. வச்சு இதுல விறகு வைக்கணும். இதுல இப்ப விறகு வைக்கணும். இப்ப எடுத்து வச்சாச்சு. இது வந்து இன்னொரு அடுப்பு. இது வந்து இதுக்கான அடுப்பு. இது வந்து வச்சுட்டு ஐ, வட்டிக்காத ஐ, இது தாங்க மாட்டேங்குதே. சரி,
வெயிட்டு தாங்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இதுலயே வச்சு இதுலயே விறகு வைக்கணும். இது வந்து குழம்பு குண்டா, இது வந்து இது சாப்பாட்டு குண்டா, இது வந்து அம்மி கல், இது வந்து ஸ்பூனு.
இல்ல மிளகாத்தூள் போட்டு அழகா அரைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு ஸ்பூன் தான் பிடிக்கவே இல்லை. இது உள்ள எடுத்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தொட்டுக்க சாப்பிடலாம். ஓகே ஓகே இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
லைக் பண்ணுங்க.
பாய்.
அப்புறம் இன்றைக்கி வந்து உள்ள வேலைலாம் வேகமாக போயிட்டுருக்கு. அப்படியே வந்தோம். அந்த சைடு அவுட்ரு ஃபுல்லாக முடிஞ்சிட்டு, ஸோ இந்த சைடு வெளியே பக்கமாக வந்து பால்கனி பக்கமாக இந்த சைடு பூசிகிட்ருக்காங்க. இன்றைக்கி இந்த சைடு ஃபுல்லாக பூசி முடிச்சிட்டாங்க.
இதெல்லாம் வந்து பூசுறதுக்கு முன்னாடி எடுத்தோம், இப்போ பூசிட்டாங்க. வேகமாக வேலை போயிட்டுருக்கு. சீக்கிரத்தில் முடியணும் வேலை.
ம்.
எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம கனவு இல்லத்துக்கு வந்துடலாம் எல்லோரும். ஸோ இனி இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய வீடியோஸ் வர இருக்குது. மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் என்னுடைய வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். மறக்காமல் என்னுடைய சேனல் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.